திருஞானம் அவர்கள் எழுதிய ட்ரில்லியன் டாலர் கனவு நூல் அறிமுக நிகழ்ச்சி. மாண்புமிகு அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திட்டக்குழு துணைத் தலைவர் ஜே ஜெயரஞ்சன், தொழில் முனைவர் சுரேஷ் சம்பந்தன், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர். டிசம்பர் பத்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
இல்ல நீங்க அணில்னு அவங்கள சொல் சொல்றதுனால கடிச்சு காமிக்கிறாங்க.
காசு பார்க்க
அணில் இல்ல.
எல்லாத்தையும் நீங்களே கலாய்ச்சிட்டீங்கன்னா
இல்ல. அப்புறம் செங்கோட்டையன் கூட சொல்லியிருக்காரு, விரைவில் சின்னம் அறிவிக்க போறோம், முடிவாயிருச்சு சொல்லியிருக்காரு. அந்த சின்னம் ஒன்னே போதும் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்லாம் பேசியிருக்காரு.
கடிக்கும் பற்களா சின்ன இடையில வந்து இந்த டாகெல்லாம் ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு மஃப்ளர் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நாஞ்சில் சம்பத் அவர்கள். அண்ணே அதை வாங்கிக்கங்க, உங்களுக்கு ரொம்ப பயன்படும். செங்கோட்டையனையே செதறி ஓட விடக்கூடிய அளவிற்கு இவர் பார்த்தாருன்னா மாம்ஸ் லவ் you moms அப்படின்னு இங்க இருந்து பிளையிங் கிஸ் விட்டுட்டு மரத்து மேல ஏறுவான். மாம்சே தெரியல மாம்சே
புதுச்சேரியில் ஆளும் அரசை எதிர்த்து அவங்க பேசணும்.
பேசணும். எப்படி பேச போறாங்கன்றதான் நான் காத்துன்னு இருக்கிறேன். புஸ்ஸி ஆனந்தை வைத்துக் கொண்டு ரங்கசாமி ஆட்சியில் சீரழிந்த புதுச்சேரின்னு இவர் பேசிட்டாருன்னா பார்ப்போம். பாண்டிச்சேரியில திமுகவே கூட்டம் நடத்துறது கூட இவ்வளவு கைட்லைன்ஸ் கிடையாது, எடப்பாடி நடத்துறதுக்கு இவ்வளவு கைட்லைன்ஸ் கிடையாது. உங்களுக்கு மட்டும்தான் முதல் முறையாக ரோட்டுக்குள்ள காலை வச்ச வேற மாதிரி ஆகி போயிடும்னு விரட்டி விரட்டி அடிச்சது உங்களுக்கு மட்டும்தான்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
புதுச்சேரியில உப்பளம் உப்பளத்துல தாவேக்கா
வேலையில இருக்காங்களா?
தாவேக்கா தலைவர் விஜய் வந்து மக்கள் மக்கள் சந்திப்பு நடத்துறாரு.
அவர் வேலைக்கு போயிட்டாரா?
இப்போ சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவுற ஒரு வீடியோ வந்து தர்மபுரி பாலக்கோடு அந்த இடத்துல தனியார் மதுபான கடைக்கு எதிராக தவெக கட்சியினர் போரா போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அது நியாயமான போராட்டம். போலீஸார் தடுக்கிறாங்க. ஒரு தவெக தொடர் கையை கடிச்சிடுறாரு. கடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு அது பேசப்படுது. அப்புறம் செங்கோட்டையன் கூட சொல்லியிருக்காரு, விரைவில் சின்னம் அறிவிக்க போகிறோம், முடிவாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சின்னம் ஒன்னே போதும் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்லாம் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறேன்?
கடிக்கும் பற்களா சின்ன. நேற்று பாலக்கோட்டில் போராட்டம் நடந்திருக்கு. பொதுவாக ஒரு கட்சி வந்து ஏதோ ஒரு பேசு பொருளை முன்வைத்து போராட்டம் நடத்துவது அப்படின்றது ரொம்ப வழக்கமான ஒன்று தான். இப்போ அங்கே வந்து ஒரு மதுபான கடை இருக்கு, அது மக்களுக்கு இடையூறாக இருக்கு, அப்படின்னா போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலலாம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போராட்டம் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டம் அனுமதி இல்லாமல் நடக்குது அப்படின்னா காவல்துறை கைது செய்ய முற்படுவாங்க. அது வந்து அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் உட்கார வச்சு யார் பொறுப்பாளர்னு அவங்க பேரை மட்டும் வாங்கிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இது வழக்கமானது தான்.
இதுல வந்து அந்த காவல்துறையினர் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்தும் போது ஒரு காவல்துறை அதிகாரி மேல காவல்துறை அதிகாரி மேல பாயிறாங்க எல்லாரும். பாயும் போது அந்த மிருதன் பட பிஜிஎம் வந்து ஓட ஆரம்பிக்குது. எனக்கு எதுக்கு மிருதன் படம் பிஜிஎம் இதுல போட்டிருக்கிறாங்க அப்படின்னு புரியல. அப்புறம் தான் ஒருத்தர் வந்து ஆன்னு போறாரு. போனவர் வந்து கடிக்க போறாரு, கையை போய் கடிக்கிறாரு. காவல்துறை அதிகாரிகள் கையை போய் கடிக்கிறாரு, விட மாட்டேங்கிறாரு, திரும்ப திரும்ப பாஞ்சு பாஞ்சு கடிக்கிறாரு. இதுதான் தவெக போராட்டம் நடத்தக்கூடிய லட்சணம். உண்மையிலேயே வந்து அந்த டாஸ்மாக்
இல்ல நீங்க அணில்னு அவங்கள சொல் சொல்றதுனால அவங்க கடிச்சு காமிச்சிருக்காங்க. அணில் இல்ல.
எல்லாத்தையும் நீங்களே கலாய்ச்சிட்டீங்கன்னா அப்புறம் நான் எதுக்கு?
இல்ல, இல்ல, இல்ல. இல்லைங்க.
அணிலா ஜாம்பியானே தெரியலையே. அணில் வந்து கொறிக்கும், அணில் வந்து சும்மா இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் கடிக்காது.
இல்ல நீங்க சிலரை இவங்க அரசியல் இவங்க ஜாம்பி ஜாம்பின்னு சொல்றது உண்டு.
நடத்தியே காட்டிட்டாங்க. ஆஹ் நாம் தமிழரை ஜாம்பின்னு சொல்லியிருந்தோம், பாஜக சங்கிகளை ஜாம்பிஸ்ன்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் வந்து பிஹேவியரலா, பொலிட்டிக்கல் பிஹேவியரா அவங்க வந்து ஜாம்பிஸா இருப்பாங்க.
கடிச்சு வைக்கிறாங்க அப்படின்றத வந்து அ, அ.
ஆமா, கடிச்சு வைக்கிறாங்கன்னா லிட்டரலா கடிக்க மாட்டாங்க.
ஆமா.
இப்ப முதலமைச்சர் சொல்றாரு புடனில் அடிச்சு விரட்டுவாங்கன்னு, உடனே ஹெச் ராஜா சார் இப்ப வார்டனை கூப்பிட்டு வருவாங்கல்ல, இந்த என்ன படம், சண்டைக்கோழியா ஏதோ ஒரு படம், வடிவேல வந்து திமிரு படம், திமிரு படத்துல வடிவேலை கூப்பிட்டு வச்சு, அண்ணே எவனோ உங்க மண்டையில கொட்டுறை அண்ணே, எவன் கொட்டுனான்றதை கண்டுபிடிக்கணும், நில்லுங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு கொட்ட விடுவாங்கல்ல, அந்த மாதிரி எச் ராஜாவை கூட்டிட்டு வந்து இவர் தான் எச் ராஜா, இதோ இது அவருடைய புடனி, அடியுங்கள் போலார் என்று அப்படின்னு அடிச்சு காட்ட போறோமா?
வடிவேலு. திமிரு.
கிடையாது. புடனி அடிச்சு விரட்டுறதுன்றது ஒரு உவமை. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து உங்களை ஏற்காமல் விரட்டி அடிப்பார்கள் அப்படின்றதுதான் அதனுடைய சென்ஸ். இப்ப பிடிச்சி கடிச்சு வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப சங்கிகள் கடிச்சு வைக்கிறாங்க, நாம் தமிழர் தம்பிகள் கடிச்சு வைக்கிறாங்க. கடிச்சு வைக்கிறாங்கன்னா நம்ம ஒரு கருத்தை சொல்லும் போது அந்த கருத்தை புரிஞ்சுக்கிடாம கண்டதை கமெண்ட்ல போடுறது, அல்லது வந்து டே கொல்ட்டின்றது, சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி சம்பந்தம் இல்லாம பேசுறது, இதை தான் நம்ம கடிச்சு வைக்கிறதுன்னு சொல்லுவோம். ரொம்ப லிட்ரலாவே கடிச்சு வைக்கிறது அப்படின்னா அந்த கடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கப்புன்னு வந்து கையை கவுறாங்க.
இல்ல இது நகைச்சுவையா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கத்துல இப்போ ஒரு அரசியல் கட்சி, அவங்க ஒரு தலைவர் இருக்காரு.
தலைவன் எந்த வழியில இருக்கிற இப்ப
இல்ல, இல்ல. யாரோ ஒரு தொண்டர் செய்தத வச்சு மொத்த கட்சியும் அப்படிதான் அப்படின்னு நம்ம அதையும் சொல்ல முடியாதுல்ல.
இல்ல அவங்க கட்சி தலைவர் என்ன பண்றாரு? நீங்க இப்ப சமீபத்துல வந்து சாய் பயங்கர் வந்ததுக்கு பிறகு சமூக வலைதளம் முழுக்க ட்ரெண்ட் மாறிடுச்சு. எல்லாருமே வந்து ஒரு போட்டோவை எடுத்து வச்சு ஏஐல ரெடி பண்ணி அல்லது வந்து அவங்களே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி மண்ணானா வந்தானா ஊர் அலற அப்படின்னு சொல்லிட்டு பிஜிஎம் போட்டுட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு தவெக தலைவர் விஜய், ஆமா அவர் பேச மாட்டேங்கிறாரு, அவர் வீட்டுக்குள்ள இருக்கிறாரு, அவர் போட்டோ மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து மண்ணானா வந்தானா ராவானா ராவானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பிஜிஎம் போட்டு சோசியல் மீடியால உருண்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா?
இல்ல அவரு பேசவே மாட்டேங்கிறாரு. அ.
இவ்வளவுதான். அந்த கட்சிக்கு என்று ஒரு கொள்கையோ ஒண்ணும் இல்லை. இப்ப கடந்த பத்து நாளா எடுத்துக்கங்க, திருப்பரங்குன்றம் விவகாரத்துல திமுக ஆதரவு எல்லாருமே விர்ச்சுவலா ஒரு டக் ஆஃப் வார்ல தான் இருக்கிறாங்க. அது போக களத்துல வந்து எதிர்கொள்வது அப்படின்றது வேற. அட்லீஸ்ட் இந்த விர்ச்சுவல் டக் ஆஃப் வார்லையாவது ஏதாவது காத்திரமா அவங்க பேசியிருக்கிறாங்களா அப்படின்றத எடுத்து பாருங்க. திமுக ஆதரவுல இருக்கக்கூடிய பல பேர் வந்து ரொம்ப தொழில்நுட்ப ரீதியாக அந்த தூண் வந்து இதுதான் சர்வேக்காக நடப்பட்ட தியோடலைட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஆய்வு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட பெஞ்ச்மார்க் ஸ்டோன் தான் அந்த ஸ்டோன் அப்படின்றத லாங்கிடியூட் லேட்டிடியூடெல்லாம் வச்சு இன்றைய நவீனதுக்கும் அதுக்கும் எவ்வளவு டீவியேஷன் இருக்கு, இதுதான் கரெக்டான இடம்ன்றதை மார்க் பண்ணி சொல்றாங்க. இப்போ சங்கிகள் எடுத்துக்கங்க, அவன் வந்து தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை வேற பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல இவங்க யாரையுமே ஆளையே காண, எல்லா பேரும் அப்ஸ்காண்டடு. எங்க ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்கன்னா, எங்க கட்சிக்கு நாஞ்சில் சம்பத் வந்துட்டாரு. நாஞ்சில் சம்பத் யாரு தெரியுமா சார்? நாஞ்சில் சம்பத் இதுக்கு முன்னாடி திமுகல இல்ல, அவர் ஒரு திராவிட இயக்க ஆதரவு பேச்சாளராக இருந்தார். தமிழ்நாட்டுல பல பேருக்கு வந்து அவர் வந்து பேச்சுல இன்ஸ்பிரேஷன், ஆனா கருத்துல இன்ஸ்பிரேஷனா அப்படின்னு கேட்டா அது அவருடைய காலத்திற்கேற்ற நிலைப்பாடுகளை ஒட்டி அது மாறிக்கொண்டே இருக்கும். நான் அவரை விமர்சிக்க போகல, அது என்னுடைய நோக்கமும் இல்லை. நான் பெரிது மதிக்கக்கூடிய மனிதர். பல மேடைகள்ல பட்டிமன்றம்லாம் அவர் நடத்தும் போது என்னெல்லாம் அழைத்து பேச வைத்த அழகு வார்த்த நபர் தான், அதெல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அப்ப அவர் வந்துட்டாரு, செங்கோட்டையன் வந்துட்டாரு, சரிப்பா எல்லாம் வந்துட்டாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? நாஞ்சில் சம்பத் வந்துட்டாரு, செங்கோட்டையன் வந்துட்டாரு, வெளியில இருந்து ஆதவர்ஜுனா வந்துட்டாரு, அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்துட்டாரு, பாஜகவுல இருந்து அதிமுகவுக்கு போய் அதிமுகவுல இருந்து என் சிடிஆர் நிர்மல்குமார் வந்துட்டாரு, உங்க அண்ணன் வீட்டிலேயே குடியிருந்த அவர் யாரு வெங்கட்ராமன் வந்துட்டாரு, Bussy Anand வந்துட்டாரு. இதெல்லாம் போக இன்னொரு லட்சக்கணக்கான பேர் ரசிகர் மன்ற நிர்வாகிகளா சுத்திக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க பூரா என்ன ஆனாங்க? அவங்க பூரா எங்க? அவங்களுக்குள்ள நீ ஃபயர் விட்டுருக்கணும். அவங்க யாரையுமே ஆளையே காணுமே, ஏன் காணல? இந்த கேள்வி எதுவுமே இல்லை. ஏன் இதெல்லாம்?
அதுக்குதான் தோழர் சுந்தரவல்லி ஒரு பேட்டியில சொன்னாங்க, இல்ல யூத்து கட்சி நீங்க பார்த்தா எல்லாம் பழைய டெலிபோன் பூத்தா இருக்கு.
விஜய் வயசு ஐம்பத்தொன்னு, புசியார் வயசு ஐம்பத்தஞ்சு, அருண்ராஜ் ஐஆர்எஸ் ஐம்பது இருப்பாரு, சிடிஆருக்கு தெரியல, ஆதவர்ஜுனா சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இளைஞர்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, முதியவர்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த நேரத்துல அவர் சுத்துறாரு. இந்த பக்கம் செங்கோட்டையன், அவருக்கு வயசு எழுபத்தி ஏழு, நம்ம அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அவருக்கு வயசு அறுபதுக்கு மேல. இப்படி எல்லாம் வந்து ஏற்கனவே
இல்ல இப்ப நாஞ்சில் சம்பத் என்ன சொன்னா, அது ஜென்சி கிட்ஸை வந்து பயிற்றுவிக்க போறேன், கோடிக்கணக்கான இளைஞர்களை வந்து வழிநடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு.
இது கடிக்கிறதுக்கா? உண்மையிலேயே அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து நான் ரொம்ப வருந்துறேன்,
புதிதாய் பிறந்திருக்கிறேன்னு சொல்லிட்டாரு அவர்.
நான் ரொம்ப வருத்தப்படுறேங்க உண்மையிலேயே. நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து திமுகவில் வந்து எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு அந்த காலகட்டத்தில் தான் பணியாற்ற தொடங்குறாரு. தொடங்கும் போதே அவர் வந்து டவுன் சவுத்து, அந்த டவுன் சவுத்துல வந்து வைகோ தான் கோலோச்சி கொண்டிருந்தார் அந்த காலகட்டத்தில். அப்போ வைகோவுடைய ஆளாகவே அவர் மாறிடுறாரு. வைகோவுக்கு ஒரு அநீதி அப்படின்னு அந்த காலகட்டத்துல நம்பப்பட்டதை ஒட்டி அவரும் வந்து வைகோவுக்கு ஆதரவாக போகிறார். வைகோவுக்கு ஆதரவாக போனாலும் கூட அவர் கட்சி ரீதியா பெரிய பெரிய பொது பொறுப்புகள்ல வளரணும்னு ஆசைப்படலை. அவர் மேடையில் பேசுவது, பயிற்றுவிப்பது, ரஷ்ய வரலாறு, அந்த வரலாறு, இந்த வரலாறு பேசுவது, இப்படியெல்லாம் பேசக்கூடிய நபர்.
கட்சி பொறுப்புகளே நான் விரும்புவதில்லைன்னு சொல்லிட்டாரு.
இப்ப இவங்கள்ட்ட போய் இவர் வந்து என்ன பேச போறாரு அப்படின்றது புரியல. இவர் பேச ஆரம்பிக்கும் போதே அண்ணனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்து கத்துவாங்க. அதை தாண்டி இவர் பேசினாருன்னா எதுக்கும் நீங்க வந்து இப்ப சமீபத்துல அது இருக்கு, அதுக்குள்ள அவர் நல்லாவும் பேசுவார், கருத்தியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் பேசக்கூடிய வலிமை உள்ளவர் தான், அதெல்லாம் நான் சந்தேகப்படல.
இல்ல, அவர் என்னென்ன பேசியிருக்காருன்றது இருக்கு, நம்ம கேட்டிருக்கோம் நிறைய.
இப்ப இடையில வந்து இந்த டாக் எல்லாம் ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு மஃப்ளர் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கையில அதை மாட்டிருப்பாங்க. அதை மாட்டிட்டு நாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹை அப்படின்னோடனே அந்த நாய் வந்து கப்புன்னு அதை கவ்விரும். தயவு செய்து நாஞ்சில் சம்பத் அவர்கள், அண்ணே அதை வாங்கிக்கங்க, உங்களுக்கு ரொம்ப பயன்படும். நீங்க அவரை பத்தி விஜயை பத்தி பேசலன்னோடனே கப்புன்னு கடிக்க வருவாங்க, அதை மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா சேஃபா இருந்துக்கலாம். இவேணா அந்த கட்சிகிட்ட கொள்கை என்றோ கோட்பாடு என்றோ இப்போ ஒன்றும் இல்லை. பாண்டிச்சேரியில நிகழ்ச்சி, பாண்டிச்சேரியில யார் ஆட்சியில இருக்கிறா? பாஜக ஆதரவோட ரங்கசாமி ஆட்சியில இருக்கிறாரு.
ரங்கசாமி இருக்காரு.
இத்தனைக்கும் புஷி ஆனந்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் ரங்கசாமி. அந்த ரங்கசாமியே என்ன சொல்லிட்டாரு, ரங்கசாமியினுடைய காவல்துறை என்ன சொல்லிருச்சு, புஸ்ஸி ஆனந்த் வந்து பெர்மிஷன் கேட்ட போது அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. உங்களால கிரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாது, உங்களுக்கு எங்கெங்க இருந்து ஆள் வருவாங்கன்னே தெரியாது, நாங்க சொல்றோம் எங்கெங்க இருந்து வருவான்னு. விழுப்புரத்துல இருந்து வருவான், கடலூர்ல இருந்து வருவான், கள்ளக்குறிச்சியில இருந்து வருவான், இங்க எல்லா இடத்துல இருந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல வந்து சேர்ந்துருவான். இவ்வளவு கூட்டம் வந்துச்சு அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்கிற ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு நாங்க மேனேஜ் பண்ண முடியாது, அதனால அனுமதி இல்லைன்னு ரெண்டு மூணு தடவை மறுத்ததுக்கு பிறகு இப்ப மறுபடியும் அரங்க கூட்டமாவே நடத்துறதுக்கு போறாங்க. இப்போ ஈரோட்ல வந்து இப்போ புதுசா நான் செங்கோட்டையன் வந்திருக்கிறதுனால செங்ஸ் வந்து தன்னுடைய வலிமையை நிரூபிப்பதற்காக ஒரு கூட்டத்தை நடத்தணும்னு ஆசைப்படுறாரு. செங்கோட்டையனுக்கு தெரியாதா எந்த கூ எந்த கிரவுண்ட்ல எவ்வளவு பேர் நிப்பாங்கன்றது? எத்தனை கூட்டத்தை நடத்தியிருப்பாரு எம்ஜிஆர் காலத்துல இருந்து, எத்தனை கூட்டத்தை நடத்தியிருப்பாரு. அவர் பெயர் பெற்றதே இப்படி கூட்டம் நடத்திதான்றதை அவரே தான் சொல்லியிருக்கிறாரு. ஸ்கூல் கிரவுண்ட்ல போய் எழுபத்தஞ்சாயிரம் பேர் நிக்கிறாங்கன்னு அனுமதி கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவரும் சொல்லுவார் போல, நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன், அதனால் என்னுடைய அறிவை கலட்டி வைத்து விட்டேன்
இல்ல, அவரு நேர்மையா சொல்லிட்டார்ல, போலீசார் வந்து த எந்த தடையும் சொல்லல, நாங்க தான் இடத்த மாத்தி கேட்டிருக்கோம்னு ரொம்ப நேர்மையா தானே சொல்றாரு.
சொல்லிட்டார்ல. எதுக்கு முதல்ல போய் கேட்டீங்க? ஏங்க ஸ்கூல் கிரவுண்ட்ல எழுபத்தஞ்சாயிரம் பேர் எப்படி? எந்த தமிழ்நாட்டுல எந்த கிரவுண்ட்லயுமே ஸ்கூல் காலேஜ் கிரவுண்ட்ல எழுபத்தஞ்சாயிரம் பேர் நிக்க முடியாது. அதிகபட்சம் அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் தான். காலேஜ் கிரவுண்டுனா பத்தாயிரம் பேர், ரொம்ப பெரிய காலேஜஸ் யூனிவர்சிட்டியினுடைய கிரவுண்டு அப்படின்னா. காலேஜ் கிரவுண்டுனா அஞ்சாயிரம், ஸ்கூல் கிரவுண்டுனா அஞ்சாயிரத்துல இருந்து நாலாயிரம் பேர், இவ்வளவுதான் நிக்க முடியும். ஆனா இவர் போய் எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு பெர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் காவல்துறையிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சரி இடத்த மாத்தி கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த மாத்தி கேட்டாலுமே செங்கோட்டையன் முதன் முதலாக ரெண்டு விஷயத்தை நான் எதிர்பார்க்கிறேன். ஒண்ணு, செங்கோட்டையன் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வைத்து கட்டுக்கோப்பான ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டி நான் தான் எப்படி நடத்துறேன் பாத்தியா அப்படின்னு ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர், அருண்ராஜ் இவங்க எல்லா பேரையும் ஓரம் கட்டுவதற்காக வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ரெண்டாவது வாய்ப்பு எதுக்கு இருக்கு அப்படின்னா, செங்கோட்டையனையே செதறி ஓட விடக்கூடிய அளவிற்கு தகரம் அடித்தாலும் தகரத்தை தாவி குதித்து வருகின்ற ஒரு அணில் கூட்டத்தை செங்கோட்டையன் முதன்முறையா விட்னஸ் பண்ண போறார். ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஜெ எம்ஜிஆர் வச்சு கூட்டம் நடத்தியிருக்காரு, ஜெயலலிதா வச்சு கூட்டம் நடத்தியிருக்காரு, சசிகலா வச்சு கூட்டம் நடத்தினாரான்னு தெரியல, எடப்பாடி வச்சு கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. இவங்களெல்லாம் வச்சு கூட்டம் நடத்தும் போது யாராவது அங்க எந்திரிக்கிறாங்கன்னா செங்கோட்டையன் பார்த்தா போதும் இறங்கிடுவாங்க. ஏ மாவட்டம் பாக்குறாரியா, பொறுப்புல இருந்து தூக்கிடுவாரு, உட்காரு அப்படின்னு உட்காருவாங்க. இவர் பார்த்தாருன்னா மாம்ஸ் லவ் you moms அப்படின்னு இங்க இருந்து பிளையிங் கிஸ் விட்டுட்டு மரத்து மேல ஏறுவான். மாம்சே தெரியல மாம்சே, மேல ஏறினாதான் தெரியுது மாம்ஸ்ன்னு ஏறுவான். அப்ப இதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் அதனால இதை வந்து ஒரு உள்ளரங்க கூட்டமாக செங்கோட்டையன் நினைச்சாருன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மண்டபத்தை புக் பண்ணுவதற்கான எல்லா வசதியும் அவர்கிட்ட இருக்குது. அதை புக் பண்ணி ஒரு கட்டுக்கோப்பான கூட்டத்தை காட்டி ஒரு கிரௌடை நடத்தி கட்சியில அவர் வளர்ந்து செல். இப்ப கொங்கு மண்டல அமைப்பு செயலாளராக இருக்கிறாரு, கொங்கு மண்டல அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கிறாரு சாதனை செம்மல் செங்கோட்டையன் அவர்கள். இதற்கு அடுத்து ஒரு பெரிய மண்டலத்தை இன்னும் மேற்கு மண்டலம் அந்த மாதிரி பெரிய பெரிய மண்டலங்களை இன்னும் பொறுப்பில் எடுத்துக் கொள்வதற்கு இதை ஒரு வாய்ப்பா அவர் பயன்படுத்திக்கிட்ட போறாரு. அப்பதான் கதற போறாங்க, உண்மையிலேயே உள்ளுக்குள்ள செதற போறாங்க.
போலீசார் சொல்றத அந்த கைட்லைன்ஸை கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. புதுச்சேரியில் நடக்கிற கூட்டத்துக்கு கியூஆர்
ஆனா தமிழ்நாட்டுல வந்து கத்துவாரு. தமிழ்நாட்டுல போலீசார் கைட்லைன்ஸ் கொடுத்தா கோர்ட்ல போய் கதறாங்க, என்னன்னு எங்களுக்கு மட்டும் இவ்வளவு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க, பாண்டிச்சேரியிலையும் உங்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு கைட்லைன்ஸ், பாண்டிச்சேரியில தமிழிசை கூட்டத்துக்கு கூட்டம் நடத்துறதுக்கு இவ்வளவு கைட்லைன்ஸ் கிடையாது, பாண்டிச்சேரியில திமுகவே கூட்டம் நடத்துறதுக்கு கூட இவ்வளவு கைட்லைன்ஸ் கிடையாது, எடப்பாடி நடத்துறதுக்கு இவ்வளவு கைட்லைன்ஸ் கிடையாது, உங்களுக்கு மட்டும்தான் முதல் முறையாக ரோட்டுக்குள்ள காலை வச்ச வேற மாதிரி ஆகி போயிடும்னு விரட்டி விரட்டி அடிச்சது உங்களுக்கு மட்டும்தான். ஏன்? ஏன்னா உங்களுக்கு தான் கட்சி நடத்த தெரியல, கூட்டம் நடத்த தெரியல, நிர்வாகம் பண்ண தெரியல. இவ்வளவு செயல்படுத்திறனற்ற தன்மையை வைத்துக் கொண்டு ஒரு கூட்டத்தை நடத்தியே தீர்வேன், நான் ரீல்ஸ் எடுத்தே தீர்வேன்னு ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறதுக்காக வேலை பார்க்குறீங்க. மற்ற கட்சிகள்லாம் ஒழுக்கமா நடத்துறாங்கன்றத பாண்டிச்சேரி நிர்வாகம் சொல்லுது. இப்ப தமிழ்நாடு சொன்னா மட்டும் என்னன்னு பொங்க. இப்ப இவரு ஒரு மூணு பக்கத்துக்கு போட்டிருக்கிறாருங்க, இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கிறாரு. இந்த மூணு பக்க அறிக்கையில ஒரு இடத்துலயாவது புதுச்சேரி விஷயத்தை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கிறாரே தவிர எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது திருப்பரங்குன்றத்துல இப்படி நடக்குது அதை பத்தி ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கலாமே, ஏன் பேசல? எத்தனை பாயிண்ட் போட்டிருக்கிறாரு? பதினோரு பாயிண்ட் போட்டிருக்கிறாரு. கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, மாண்புமை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நடக்கணும்
இல்ல, அந்த கூட்டத்துக்கு எப்படி வரணும் என்ன வரணுன்றதான் அந்த அறிக்கை.
அறிக்கை கொடுத்திருக்கிறாருல. இதே மாதிரியான அறிக்கைகளை நீங்க ஆரம்பத்திலேயே தெளிவாக உங்களுடைய தமிழ்நாட்டு நிர்வாகிகளுக்கும் கொடுத்திருக்கணும்ல. எப்ப வர்றீங்க? எல்லா சம்பவங்களும் நடந்து நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் கியூஆர் கோடு போட்டு ஐடி கார்டை கொடுத்து அவங்கள கூப்பிட்டு விடுறீங்க. இதை முதையே பண்ணியிருக்கலாமே. நீங்க சினிமால இருந்தவர் தானே. ஒரு பிரஸ் ரிலீஸு, ஒரு படத்தினுடைய பாட்டு ரிலீஸுக்கு எவ்வளவு நெருக்கடி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்ல. அப்ப நிர்வாகிகளை எப்படி கூட்டிட்டு வரணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்ப இது எதையுமே அவர் செய்யலன்றதுதான் பிரச்சனையே. அது எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி ப்ரொடக்ஷன் கம்பெனி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்பயும் அதை வேற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் செய்யுது. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு பேரு பாரதிய ஜனதா ப்ரொடக்ஷன் கம்பெனி. அந்த பிஜேபி ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது இவருக்காக. அதனாலதான் இவரால் எந்த கூட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பாரதிய ஜனதா தனக்கு சாதகமான கூட்டத்தை போல பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை செங்கோட்டையன் உள்ள இருந்து என்ன செய்ய போறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது.
இல்ல சொல்ல முடியாது. நாளைக்கு புதுச்சேரியில கூட வந்து தவெக தொண்டர்கள் ஸ்டாலின் ரொம்ப மோசமா ஆட்சி பண்றாருன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இவரே பேசுவாரு, இவரே பேசுவாரு.
விஜய் பேசுவாரான்னு தெரியல, அவரு பேச
நான் உறுதியா சரி, இவர் விஜய் வந்து இப்ப புதுச்சேரியில கூட்டம் நடக்குது, ரங்கசாமியை கண்டிச்சு இவர் பேசிடுவாரா? நான் கேட்கிறேன். புஸ்ஸி ஆனந்தை வைத்துக் கொண்டு ரங்கசாமி ஆட்சியில் சீரழிந்த புதுச்சேரின்னு இவர் பேசிட்டாருன்னா பார்ப்போம். பேசிட்டாரு அப்படின்னா வேற பாலிடிக்ஸ் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் அங்க சார்லஸ் மார்டின் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏன்னா தவெக வந்து எப்பவுமே ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுறோம் அப்படின்ற கருத்தையும் சொல்லியிருக்காங்க.
உம்
புதுச்சேரியில ஆளும் அரசை எதிர்த்து அவங்க பேசணும்.
பேசணும். எப்படி பேச போறாங்கன்றதான் நான் காத்துன்னு இருக்கிறேன். உண்மையிலேயே காத்துன்னு இருக்கிறேன் நான். ஏன்னா புஸ்ஸி ஆனந்தும் ரங்கசாமியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எனக்கு என்ன ஷாக்குனா, புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளைக்கு ரங்கசாமி கிளம்பி புஸ்ஸி ஆனந்த் வீட்டுக்கு வந்துட்டு போறாரு. அப்ப நீ யாரு? பவர் புரோக்கரா? ஏன்னா நீ பொறுப்புல கிடையாது. அப்ப நீ யாரு? இல்ல தொழிலதிபரா? தொழில் பண்ற மாதிரியும் தெரியல. அப்ப வேற என்ன பண்றீங்க நீங்க? உங்களை வீட்டுக்கு வந்து எதுக்கு ரங்கசாமி பாக்குறாரு? பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரங்கசாமி எதுக்காக உங்களை வந்து பாக்குறாரு? அப்ப உங்களுக்கு ரங்கசாமிக்கு என்ன கூட்டு? அப்ப ரங்கசாமியினுடைய பி டீமா பாண்டிச்சேரியில இறங்க போறீங்களா? அல்ல சார்லஸ் மார்டினோட கூட்டணி வச்சு பாஜகவோட பி டீமா புதுச்சேரியில இறங்க போறீங்களா? அல்லது தனியா இறங்க போறீங்களா? எது என்னதான் உங்களுடைய பிளான்? புதுச்சேரிக்கு இப்ப போக வேண்டிய நோக்கம் என்ன? எப்படியாவது புதுச்சேரியில ஒரு ஆட்டையை குலைக்கணும். எல்லா இடத்திலும் ஆட்டையை குலைக்கிறது மட்டும்தான் நோக்கம்.
ஒரு புதுச்சேரிக்கே முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு என்ன?
புதுச்சேரிக்கு இது வந்து இப்ப நிறைய பேர் ஃப்ளோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. புதுச்சேரிக்கு முதல்வர் ஆயிடுவாரு, தமிழ்நாட்டுல எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவாரு. இதெல்லாம் எதன் அடிப்படையிலனா ரகசியமாக எடுக்கப்பட்ட சர்வேவின் அடிப்படையில். நானும் ஆஹ் நூறு கூட போடலாம்.
எழுபது சதவீதம் வரைக்கும் போட்டிருக்காங்க தினமலர்ல. ஆ.
ஏன்னா சார், சர்வேனா என்ன? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட போய் கேட்பாங்க. எங்கேயாவது யாராவது எப்போதாவது இந்த இடத்துல இப்படி கருத்து கணிப்பு கேட்டாங்க, நான் இதுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு யாராவது வாக்குமூலம் கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த சர்வேன்றதே வந்து ஒரு டுபாகோர் உடான்ஸ் சர்வேக்கள். உண்மையிலேயே களத்துல சர்வே எடுக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ரொம்ப ரகசியமாக போய் உண்மையிலேயே ரோட்ல லெவல் ரோடு லெவல்ல பெட்ரோல் பங்கில் நிக்கிறது, கடையில நிக்கிறது, அங்க நின்று பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள்ட்ட வந்து கருத்து கேட்கறது, இதெல்லாம் ரோட்ல உண்மையிலே பண்றவங்க இருக்கிறாங்க. ஆனா இவங்க உண்மையிலே அது என்ன ரகசிய கருத்து கணிப்பு? யார் அந்த ரகசிய கருத்து கணிப்பை எடுக்கிறா? அது எதுவுமே வராது. ஆனா செய்தி மட்டும் வரும். ஆனா இதுல பயப்பட வேண்டியது யாரு? உண்மையிலேயே இதுல வந்து கவனம் செலுத்த வேண்டியது யாரு? ஏடிஎம்கே தான். புதுச்சேரியிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, ஏடிஎம்கேவுக்கு இருக்கின்ற இடத்தை அப்படியே காலி செய்து விட்டு தன்னை ரீப்ளேஸ் பண்றாரு. இப்ப ஏடிஎம்கே காலியாக போகுது, பாண்டிச்சேரியில ஏடிஎம்கே ஒண்ணுமில்லாம போக போகுது, தமிழ்நாட்டிலேயும் ஒண்ணுமில்லாம போக போகுது. இந்த ரெண்டுக்கும் காரணம் நீங்களே விஜயை ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறீங்க. அவர் வருவாரு வருவாருன்னு ப்ரொமோட் பண்ணீங்க, வரலன்ன உடனே பேசாதன்னு சொல்லி சைலண்ட் பண்றீங்க. ஏன் ஏன் பேசாதன்னு சைலண்ட் பண்றீங்க? உங்க கேடர்ஸ் வந்து பிஜேபி பத்தி பிஜேபியை பத்தி பேச முடியல, தவெகவை பத்தி பேச முடியல, திமுக பத்தி பேசலாம்னு பார்த்தா திமுக எடுக்கிற எதுலையுமே குறுக்க போக முடியாத அளவுக்கு திமுக ஸ்ட்ராங்கான வேலையில பாத்துக்கிட்டு இருக்கு. திருப்பரங்குன்ற வாரத்தை எடுத்துக்கங்க, செல்லூர் ராஜு திணறாரு பிரஸ் மீட்ல. ஏன் திணறாரு? அவருக்கு ஏன் இந்த திணறல் வருது? செல்லூர் ராஜெல்லாம் தெளிவா பேசக்கூடிய ஆளு. எடப்பாடியவே டைரக்டா சேலஞ்ச் பண்ணுவாரு. நாம என்னங்க புரட்சி தலைவரா, நாம என்ன காமராஜரா, புரட்சி தலைவியா, சும்மா அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா பேசுறவர்.
அதிமுக தலைவர்கள் ஏன் போனாங்கன்னா நட்பின் அடிப்படையில் பார்க்க போனாங்க அப்படின்னு.
அதுக்கு அவர் உதாரணம் சொன்னாரு, அதையும் நீங்க கோட் பண்ணணும். கொலை குத்தம் பண்ணவனா இருந்தா கூட போய் என்னன்னு கேட்டுட்டு வர்றதானங்க மரபு, அதனால போய் கேட்க போனவங்கன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அவருக்கு தெளிவா தெரியுது, இவன் கொலை பண்ற அளவுக்கு மோசமான ஆளு, வேற வழி இல்லாம கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில போய் பார்க்க பார்த்துட்டு வர வேண்டியதா இருக்குன்றத ஓப்பனா டிக்ளேர் பண்றாரு ராஜ்.
அது உதாரணமா கொலையே பண்ணியிருந்தாலும் கேட்க மாட்டோமாங்க அப்படின்னு.
ஏங்க என்ன கேஸ் ஆனாலும் இருக்கட்டும்ங்க, ஏங்க கொலை கேஸுக்கு உதாரணம் போதும் உங்களுக்கு? அப்ப அங்கதானே நிக்கிறீங்க. அவர் தெரியாமல்லாம் சொல்ல மாட்டாரு.
மோசமான ஆளுனா இருந்தாலும் கேட்கணும்ல அப்படின்ற துணியில அவர் பேசுறாரு.
ஆஹ் அப்ப இவன் அவ்வளவு மோசமான ஆளு, அதனால வேற வழி இல்ல நான் கேட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. அவர் ரொம்ப தெளிவா தன்னுடைய மனக்குறையை வெளிப்படுத்திட்டார். பாஜகவை சுமந்து கொண்டு அதிமுக தடுமாறுகிறது. அதிமுகவுடைய கேடர்ஸ் தடுமாறுறாங்க. ரோட்ல அதிமுக கேடர்ஸ், நான் தின தினசரி ரெண்டு அதிமுக காரங்களை பாக்குறேன், இந்த தடவை ஓட்டு உதயசூரியனுக்கு எழுதி வச்சுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, செயல்திறனற்ற தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஆனா ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட்டில இருந்து வெளியே வருமானா வராது, வர முடியாது. வந்தா மாமனாரை தூக்குவாங்க, வந்தா ஃப்ரெண்டு இளங்கோவனை தூக்குவாங்க, வந்தா பையன் மிதுனை தூக்குவாங்க. யாரை தூக்குவான்னே தெரியாது. அவ்வளவு பேரை ஈடியில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறான். எங்க என்ன பந்து வெடிக்கும்னே தெரியாது.
இதுக்கிடையில ஓபிஎஸ் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்கிறாரு. அதுல ஒரு ராஜதந்திர நடவடிக்கை இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ பன்னீர்செல்வம் தனியாக கட்சி தொடங்க போறதாக ஏற்கனவே அவருடைய மேடையிலேயே வந்து வைத்தியலிங்கம் அறிவிச்சிருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. ஏற்கனவே உங்க கூட இருந்து வெளியேறிய மருது அழகுராஜ் திமுகவுக்கு போயிட்டார். ஏற்கனவே உங்க கூடவே இருந்த உங்களுடைய நிழல் போல உங்களுடைய நிழல் போல உங்கள் கூடவே இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு போயிட்டார். உங்களுக்காக கட்சிக்குள் குரல் எழுப்பிய அன்வர் ராஜா திமுகவுக்கு போயிட்டாரு, மைத்ரேயன் திமுகவுக்கு போயிட்டாரு. நீங்க என்ன செய்ய போறீங்க? திமுகவுக்கு போய் அவன் பூரா பாவ விமோசனம் அடைஞ்சிட்டாங்க. இனி பழைய பழிகள் ஒண்ணுமே கிடையாது பேர்ல. கேட்டா அவங்க சிம்பிளா சொல்லுவாங்க, ஆமா கடந்த காலத்துல நாங்க தப்பு பண்ணோம், இந்த பாஜகவை நாங்களே முன்னாடி நின்று ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாவ நீக்கம் அடைஞ்சிட்டாங்க. நீங்க மீண்டும் மீண்டும் பாவியாக மாறி அமித்ஷாவிடம் தானே போய் பாவ மன்னிப்பு கேட்டு நிக்கிறீங்க. உங்களுடைய பாவத்தை ஏற்படுத்தியதே அமித்ஷா தானே. ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைச்ச பூஸ்ட் இருக்குல்ல, மீடியா ஹைப்பு, தமிழ்நாட்டுல வேற எந்த அரசியல்வாதிக்கும் அது கிடைக்காது. கலைஞர் இறந்த போது ஸ்டாலின் அவர்களுக்கு கூட அது கிடைக்கல. ஆனா தர்ம யுத்தத்தின் போது ஓ பன்னீர்செல்வத்துக்கு எகிரிச்சு பாருங்க பீக்கு, தமிழ்நாடே காத்துன்னு இருந்துச்சு. ஆனா ஐயோ என்னடா எல்லாரும் காத்திருக்கீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதேடா அப்படின்ற மாதிரி கூடவே இருந்த பெங்களூர் புகழேந்திய காவு கொடுத்தாரு. கூடவே இருந்த மனோஜ் பாண்டியனை இன்னைக்கு திமுகவுக்கு அவரே வழி அனுப்பி வச்சிட்டார். மனோஜ் பாண்டியன் ஒண்ணு வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுலாம் வரல, அண்ணன் நான் போறேன்னா இதுக்கு மேல சரிப்படாதுன்னு, சரிப்பா போயிட்டு வாப்பா நல்லா இருப்பா, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப அடுத்து வந்து சேர வேண்டியது ஓ பன்னீர்செல்வம் மட்டும்தான். அவருக்கு ஓப்பன் கேட் அப்படின்னா திமுக ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்களான்றது தெரியல. ஆனா அவர் தன்னுடைய பாவத்தை கழுவ நினைத்தார் என்றால் இந்த பக்கம் சேரணும். இல்ல நான் பாவியாவே தொடர்றேன், என்னைய நம்பி ராமநாதபுரத்துல நாற்பத்தஞ்சாயிரம் பேர் ஓட்டு போட்டாங்களா, அவங்கள பூராத்தையும் நான் மறுபடியும் வந்து நான் வந்து கழுத்திருக்க தான் போறேன் அப்படின்னாருன்னா அமித்ஷா அமித்ஷா கூட அவருக்கு என்ன பேச்சுவார்த்தை வேண்டியிருக்கு?
பாவியாகவேன்றது வந்து நீங்க சொல்றது பாஜக ஆதரவு அடிப்படையிலையா?
ஆமா, பாஜக ஆதரவு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவம், பாவச் செயல். பாஜக ஒரு கொடிய மிருகம். பாஜகவுடன் பழகுவது பாவச் செயல். பாஜகவுடன் கூட்டணி வைப்பது மனிதத்தன்மையற்ற செயல்.
பாஜகவை விமர்சிக்காமல் இருப்பது
பாஜக விமர்சிக்காமல் இருப்பது காட்டுமிராண்டித்தனம். அது மௌனம் கிடையாது, அது காட்டுமிராண்டித்தனம். அது பனையூர்ல இருந்து பங்களாவில இருந்து அந்த காட்டுமிராண்டித்தனத்தோடு இப்ப கிளம்புவாங்க, பாண்டிச்சேரிக்கு நேரம் படையெடுத்து கிளம்புவாங்க. ரைட், கிளம்பிட்டு ஓ பன்னீர்செல்வத்தினுடைய கதை வந்து தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ரெண்டு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. தினமலர்ல எல்லாம் பாராட்டி கட்டில எழுதினாங்க தெரியுமா ஓ பன்னீர்செல்வத்துக்கு. பன்னீர்செல்வம் ஆட்சி காலத்தில் தினசரி அவர் மாளிகைக்கு வருகிறார், தினமும் கோப்புகளை பார்க்கிறார், தினசரி அனைவரோடும் உரையாடுகிறார் அப்படின்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பன்னீர்செல்வம் எங்க? அந்த பன்னீர்செல்வம் எங்க அப்படின்னா பாஜகவிடம் குத்தகைக்கு போயிருக்கிறார். பாஜக எதுக்காக அவர் எடப்பாடி ஒண்ணும் இல்லை, தன்னுடைய சகாக்களை சில நாட்களுக்கு முன்னாடி அழைச்சு பேசியிருக்கிறாரு, நம்ம சேர்ந்துருவோம்ப்பா. யாரு? எடப்பாடி சேர்த்துக்கிட்ட ரெடி ஆயிட்டாரு. எப்படி? அமித்ஷா ஓகே சொல்லிட்டாரு. விளங்குமா? அமித்ஷா எதுக்குங்க ஓகே சொல்லணும் உங்களை சேர்க்கறதுக்கு? கட்சிக்குள்ள இருந்து அதிமுக கட்டமைப்புக்குள்ள இருந்து யாராவது உங்களுக்கு ஆதரவா பேசியிருக்கிறாங்களா? ஏன் பேசல? டிடிவி தினகரன் இன்னைக்கு சாபம் விட்டாரு, திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகள் உருப்படியாக வேலை பார்க்கவில்லை என்றால் திமுக அசுரபலத்தோடு மீண்டும் ஆட்சி அமைக்கும்னு டிடிவி தினகரன் சொல்லிட்டாரு. உங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் என்னைக்காவது பேசுறாரா?
இல்ல, ஓபிஎஸ்ஸே அவர் சொல்லிட்டாருல்ல, எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப பலவீனமா இருக்காங்க, அப்ப திமுக தானே மீண்டும் வரும், அதை நான் சொல்ல மக்கள் சொல்றாங்கன்ட்டு போயிட்டாரு.
ஒருவேளை திமுகவுல இருந்து தனக்கு அழைப்பு வருமோன்னு நினைச்சு கூட அதை பேசியிருக்கலாம். வருதோ வரலையோ உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அமித்ஷாவோடு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டின் களத்தில் அவர் ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது.
அவருடைய பையன் விவகாரத்துல ஏற்கனவே மனக்குறையில இருக்கிறாரு. அவருக்கு உடல்நிலை வந்து கடுமையான பாதிப்புல இருக்கிறாரு. ரொம்ப சிரமப்பட்டு தான் அவர் நடக்கிறாரு. அப்போ இந்த நேரத்தில் கூட அமித்ஷாவை போய் சந்தித்து விட்டுத்தான் நீங்கள் அரசியல் முடிவு எடுப்பீர்கள் என்றால் அது இவ்வளவு காலம் நீங்கள் அரசியலில் இருந்தது பயனற்றதுன்றது தானே காட்டுது. இவ்வளவு காலம் தனக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, டெல்லியில போய் ஒருத்தரை மீட் பண்ணிட்டு வந்தாதான் செல்வாக்குன்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னா நீங்க அவ்வளவு பலவீனமான நபரா இருக்கீங்க. இந்த பலவீனத்தை வைத்துக் கொண்டு எப்படி சாதிக்க போறீங்க? என்ன செய்ய போறீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல? உங்களையே நம்பி உங்களுக்காக ஓட்டு போட்டாங்களே ராமநாதபுரத்துல ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பேர், அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? தேனியில உங்களுக்கு இப்போ ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை. குறைந்தபட்சம் தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும். பெரிய அண்ணா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு தானே ஓட்டு கேட்டோம். இன்னைக்கு அந்த படத்தை நம்ம போட்டு போனோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவனே, அண்ணே எதுக்குன்னே அண்ணா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் வச்சிருக்கீங்க, நம்ம அமித்ஷா படத்தை கூட்டு போ போட்டா போதாதானே அப்படின்னு கூட இருக்கிறவனே கேள்வி கேட்கிற இடத்துக்கு நீங்க மாறி இருக்கீங்க. அப்ப இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா அவர் முடிவெடுக்கணும். மீண்டும் அமித்ஷா சொல்றதான் கேட்க போறாரு அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். பேக் டு தவெக ஆச்சரியக்குறிகள். இந்த ஆச்சரியக்குறிகள் விவகாரத்தை பொறுத்தவரையில தமிழ்நாட்டு அரசியல்ல இவங்க இரலவெண்ட். சமகால அரசியலை பொறுத்தவரையில் இவர்களுக்கு எந்த விதமான கருத்தும் கிடையாது. இவர்களால் எந்த செயல்பாட்டையும் முன்னெடுக்க முடியாது அப்படின்றதுக்கு தெளிவான உதாரணம் இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் தான். பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றாங்கல்ல, சரி ஆட்சிக்கே வர்றேன்னு வச்சுப்போம். நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இது மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தா இதே மாதிரி வாயை மூடிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பியா? ஸ்டாலின் இறங்குனார்ல, தளபதி தளபதி மதுரை மாவட்ட செயலாளர் தளபதி இறங்குறாருல, பிடிஆர் இறங்குறாருல, மூர்த்தி பேசுறாருல்ல, சேகர் பாபு பேசுறாருல, சனாதனம் தேவையில்லை சமாதானம் தேவைன்னு பேசுறாருல, பேசி காட்டு பார்ப்போம். மூச்சு விட மாட்டாங்க. ஆணவ படுகொலை பத்தி ரீசெண்டா பேசுறதே இல்லை, கவனிச்சீங்களா? ஏன்? எங்க சாதிய கட்டமைப்புகளினுடைய வாக்கு தனக்கு கிடைக்காம போயிருமோன்ற பயம் வந்துருச்சு. அப்ப இதை பேசுனா இந்துக்கள் ஓட்டு கிடைக்காதோன்ற பயம் வருது. இந்த பயம் இருக்கிற யாரையுமே தமிழ்நாடு அங்கீகரித்ததே கிடையாது. போல்டா வாங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னார்ல எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம் பேர் இந்துக்கள் அப்படின்னா எங்க கட்சியில எண்பது சதவீதம் பேர் இந்துக்கள் தான். அவங்க எல்லாம் நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்கள், அவர்கள் எல்லாம் மதசார்பற்ற நிலையை விரும்புபவர்கள், அவர்கள் வளர்ச்சியை விரும்புபவர்கள்னு அவர் சொன்னார்ல. அப்படி ஓப்பனா பேசுறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? திராணி இல்லை. அதுதான் வெளிப்படையாக தெரிகிறது. நாளைக்கு பாண்டிச்சேரியில போய் புதுச்சேரியில போய் இவங்க என்ன உருட்ட போறாங்க அப்படின்றது தெரியல. அது காலையிலையா அல்லது சாயங்காலமான்னு தெரியல. அங்க டைமிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னன்றது எனக்கு தெரியல. தமிழ்நாடா இருந்தாலாவது Shanmugam sir, C V Shanmugam sir வந்து டைமிங் கரெக்டா சொல்லுவாரு.
காலைல பத்தரை மணின்னு போட்டிருக்காங்க.
பத்தரையா? எனக்கு பாண்டிச்சேரி டைமிங் தெரியல, பாண்டிச்சேரி ஸ்டாண்டர்ட் டைம் என்னன்றது தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லட்டும்.
நன்றி.
நன்றி.